வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil Canadaவுடன். கடந்த 2020ஆம் ஆண்டு ஒட்டாவாவிலே கனடா போஸ்டினுடைய தபால்கள் அதிகமாக திருடப்பட்டது பெரும் பேசுபொருளாக இருந்தது. பின்பு இந்த வகையிலான திருட்டுகள் அடக்கப்பட்டிருந்த நிலையிலே டொரண்டோவில் மே மாதம் 10ஆம் தேதி, அதாவது நேற்று, ஒரு காணொலி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. டொரண்டோவில் இருக்கின்ற செயின்ட் லாரன்ஸ் சந்தை பகுதியில் இருக்கின்ற ஒரு அடுக்குமாடி குடியிருப்பினுடைய அஞ்சல் அறையிலிருந்து ஒரு நபர் ஏராளமான கடிதங்களை திருடியிருக்கின்றார். இதன் காரணமாக அந்த குறிப்பிட்ட அடுக்குமாடி குடியிருப்புக்கான அஞ்சல் விநியோகமானது தற்போது நிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் டொரண்டோவிலே ஒட்டுமொத்தமாக தபால் துறையானது பெரும் கேள்விக்குறிக்கு உள்ளாகி இருக்கின்றது. பின்னணி பார்த்தோமாக இருந்தால், சாதாரணமாக பொதுமக்கள் தங்களுடைய எலக்ட்ரானிக் கார்ட்ஸை பயன்படுத்தி தான் அந்த அஞ்சல் அறையை திறந்து தங்களுடைய கடிதங்களை எடுத்துக் கொள்வார்கள். பிரத்யேக அடையாள அட்டை FOB என்று சொல்லப்படுகின்ற அந்த அட்டையை பயன்படுத்துவார்கள். ஆனால் இந்த திருடன் பயன்படுத்தியது ஒரு சாவி என்று தெரிய வந்திருக்கின்றது. இது கனேடிய அஞ்சல் சேவைக்கு சொந்தமான மாஸ்டர் கீயாக இருக்கலாம் என்கின்ற சந்தேகங்கள் தற்போது எழுந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த சம்பவம் பார்த்தோமாக இருந்தால் ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி நடந்திருப்பதாக தெரிய வந்திருக்கின்றது. ஆனால் வீடியோ நேற்றைய தினம்தான் வெளியாகி இருக்கின்றது. இந்த நிலையில் அந்த அஞ்சல் அறையினுடைய பூட்டுகள் மாற்றப்படும் வரை குடியிருப்பாளர்கள் தற்காலிகமாக கடிதங்களை பெறுவதற்கு ஒரு மாற்று ஏற்பாடு செய்யப்பட்டு வருவதாக கனேடிய அஞ்சல் துறை தெரிவித்திருக்கின்றது. கனடாவை பொறுத்தவரையிலே நேர்களே, இந்த கடித திருட்டு என்பது 10 வருடங்களுக்கு குறையாத சிறை தண்டனையை பெறக்கூடிய ஒரு கிரிமினல் ஒஃபென்ஸாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். அதே போல கனடாவிலே வேலை தேடிக் கொண்டிருக்கின்ற நபராக நீங்கள் இருந்தால் அல்லது உங்களுடைய உறவுகள் நண்பர்கள் வேலை தேடிக் கொண்டிருந்தால் அவர்களுக்கு நம்முடைய கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான பிரத்யேக யூடியூப் தளத்தையும் பிரத்யேக வாட்ஸ்அப் குழுவையும் அறிமுகப்படுத்தி விடுங்கள். அதனுடைய லிங்க்ஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.